Hi friends, welcome to naalum oru seithi. Vijayanagara பேரரசர் போட்டி ஒன்றை அறிவித்தார். போட்டியின்படி போட்டியில் கலந்து கொள்ளும் எல்லோருக்கும் ஒரு விதை வழங்கப்படும். அவர்கள் அந்த விதையை வீட்டிற்கு எடுத்து சென்று தண்ணீர் ஊற்றி வளர்க்க வேண்டும். முப்பது நாளைக்குள் யாருடைய விதை பெரிய மரமாக உயர்ந்து வளர்ந்திருக்கின்றதோ அவர்கள்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் என்று அறிவிக்கப்படுவார்கள் என்ற போட்டியை வைத்தார். இதில் பாபு என்ற ஒரு சிறுவனும் சேர்ந்து கொண்டான். இவன் மிகவும் ஏழையான குடும்பத்தை சார்ந்தவன். அவனும் அந்த விதையை வீட்டிற்கு எடுத்து சென்று உரம் போட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்து பார்த்தான். ஆனால் அந்த விதை வளர்ந்த பாடில்லை. தனது தாயிடம் தெரிவித்தான். அவனுடைய தாயோ, தம்பி நீயும் எவ்வளவோ பராமரித்து உரம் போட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சி வளர்த்தாச்சு தம்பி, ஆனால் இது வளர்ந்த பாடில்லை, அப்படியே அரண்மனைக்கு எடுத்துட்டு போ, அரசர் என்ன சொல்றாரோ அதுபடி நடக்கட்டும் என்று கூறி அனுப்பினாள். போட்டி முடியும் நாளும் வந்தது. பாபு அவனுடைய விதை தொட்டியை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றான். சென்று பார்த்தால் போட்டியில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் அவர்களுடைய விதை எல்லாம் முளைத்து பெரிய மரமாக மாறியிருந்தது. இருந்தாலும் இந்த பாபு தான் வெற்றி பெற்றதாக அறிவித்தார் அரசர். ஏனென்றால் அரசர் கொடுத்த அத்தனை விதைகளையும் முளைக்கும் தன்மை அற்று போயிருந்தது. ஸோ அதனால தான் பாபுவோட விதை முளைக்கவே இல்லை. அதனால பாபு மிகவும் நேர்மையாக உண்மையாக நடந்து கொண்டான் என்று அரசர் கண்டுபிடித்து அவனுக்கு பரிசு வழங்கினார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம் யாரையும் ஏமாற்ற முயற்சிக்க கூடாது. நம்ம ஏமாற்றலைன்னா நமக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் ஏற்படும். எல்லோரும் நம்மை மதிப்பார்கள். நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வளரும். நம்மளுடைய உறவு பாலம் பலப்படும். இந்த மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.